பொய் வழக்கு போடாதே. பொய் வழக்கு போடாதே. கேட்காதே, கேட்காதே. கேட்காதே, கேட்காதே. லஞ்சம் கேட்டு மிரட்டாதே. எங்கள் உணவு, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உரிமை. மிரட்டாதே, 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 மிரட்டாதே. பனை ஏரிகளை மிரட்டாதே.
கல் என்பது ஒரு விஷத்தை நீக்கக்கூடிய ஒரு மூலப்பொருளாகும். அமிர்தம், ஒரு கற்பகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கற்பக விருட்சம், கற்பக பால் அப்படின்னு சொல்லலாம் இந்த தெலுவை. ஏனென்றால் பல பாய்சன், அதாவது விஷத்தன்மை உள்ள மருந்துகளை இந்த பனங்கல்லில் போட்டு எடுத்தோம்னா அந்த விஷம் நஞ்சு முறிஞ்சு போயிடும். அதே போல நமது பனை தொழிலாளி மரத்திலிருந்து இறங்கும் பொழுது பூச்சி, புழுவு, பாச்சை, பல்லி, வண்டு, சிட்டு, தேளு, பொருள் எத்தனையோ கிடக்கும். அதை அரிச்சு எடுத்துட்டு வடிகட்டி சாப்பிட ஒன்றுமே நம்மளுக்கு வராது இல்லைங்களா? குழம்புல ஒரு பல்லி இருந்துச்சுங்க, சாப்பிட்டுட்டு வாந்தி பேதி மயக்கம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த தெலுங்குல எத்தனையோ பாய்ச்சல், பல்லி, அரட்டை, முடக்கா, பாம்பு எத்தனையோ கூட கிடக்குது. அடிச்சுட்டு குடிக்கிறோம். அது வந்து அமிர்தமாக தான் நம்மளுக்கு இருக்குது. அதே போல் குழந்தைங்களுக்கு இந்த பால் ஒரு சங்கடம் ஊற்றிட்டாங்கன்னா பொழுது வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக தூங்கும். அதே போல் இந்த பனை தெளிவு வந்து ரத்த சுத்தி பண்ணக்கூடியது. அதே போல வந்து மூலாதார சூட்டை தணிக்கக்கூடியது. மேலும் யூரின் போட எரிச்சலாக இருந்ததுன்னா இந்த பனைத்தெளிவு சாப்பிட்டோம்னா அவ்வளோ பன்னீராட்டம் போகும். அப்போ கர்ப்பச்சூடு, மூலாதார சூடு, அதே போல் வந்து கிட்னியினுடைய தாக்கம் எல்லாமே இது வந்து கூலிங் பண்ணக்கூடியது இந்த பனை தெளிவு. அதே போல் காலேஜில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே பனை தெளிவை வேண்டி விரும்பி வாங்கி போய் சாப்பிட்றாங்க. எங்க விநாயகா மிஷன் கிட்ட எப்படின்னா அவங்க ஆராய்ச்சியில் இந்த டெஸ்ட்டில் முடி வந்து போகிற மாதிரி வளரும், முடி உதிராது, இரும்பு சத்து, கால்சியம் சத்து இப்படி அநேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதே போல் வந்து இந்த பனித்தெளிவு வந்து இப்போ நமக்கு சூடு மிகுதியினால தான் நம்மளுக்கு மேக வியாதின்னு சொல்லக்கூடிய நீரிழிவு, சர்க்கரை வியாதி வருது. ஆனால் அந்த மூலாதார சூட்டை நம்ம ஆரம்பத்தில் கட்டுப்படுத்திட்டோம்னா நம்மளுக்கு எந்த தொந்தரவுமே வராது. ஆகையினால நார்மலாக இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். இது நம்ம அமிர்தமாக நம்ம சாப்பிடலாம். அதே போல் வந்து விந்து சுத்தி பண்ணக்கூடியது. விந்துல அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய ஊனு சூடேறி உருகி போகுது. ஆனால் அந்த சூட்டை தணிக்கக்கூடியது இந்த தெளிவு, இந்த பதநீர். அதே போல வந்து ரத்த சுத்தி பண்ணக்கூடியது, விந்து சுத்தி பண்ணக்கூடியது, ரத்த நாளங்கள் மூளையில் இருக்கக்கூடிய உஷ்ணம், மூலாதார சூட்டை தணிக்கக்கூடியது. தூக்க மாத்திரை போட்டங்க, 1 2 போட்டேன், 3 போட்டேன், 4 போட்டேன், தூக்கம் இல்லைங்கிறாங்க. இதை கொஞ்சோண்டு சாப்பிட்டாங்கன்னா ஆரோக்கியமாக வரும். அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சஞ்சீவ மருந்து அது. ஆகையினால இந்த தெளிவு வந்து எந்த வகையிலையும் யாருக்கும் தீங்கு இழைக்காது. ஆகையினால இது அரிய பொக்கிஷம், அற்புதமான தேன், அமிர்தம். ஆகையினால இதை வந்து நம்ம நல்ல முறையில் பரிபூர்ணமாக இறக்கி மக்கள்கிட்ட ஒரு அளவு அதிகமாக எவ்வளோ வேணாலும் வச்சுக்க வேண்டாங்களே, மாத்திரைகள் வேண்டாம், போதைகள் கலப்படங்கள் வேண்டாம், சுத்தமான முறையில் கொடுங்க. ஒரு சொம்பு 100 ரூபானாலும் வாங்கி கொடுக்க ஆள் இருக்காங்க, ஒரு சொம்பு 200 ரூபானாலும் வாங்கி கொடுக்க ஆள் இருக்காங்க. நீங்கள் பயப்படாதீங்க, துணிஞ்சு செய்யுங்க. உங்களுக்காக குரல் கொடுக்க நமது சமுதாய மக்கள் இருக்காங்க, உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கிறோம். அப்படி ஏதாவது போலீஸ் ஏதாவது பிடிச்சிருந்தா எங்கள் நம்பர் வச்சுங்க, எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம். ஆகையினால பயப்படாதீங்க, எந்த வகையிலும் பயப்படாதீங்க. நன்றி ஐயா, வணக்கம்.
சேலம் மண்டல தென்னை, பனை மற்றும் பாக்கு மரம் ஏறும் தொழிலாளர்கள் நல சங்கத்தினர் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை. எங்களுடைய உரிமையில தலையிடுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்பதை முன்னிறுத்தி இந்த நிகழ்வை வந்து நடத்தியிருக்காங்க. கல் படையல் நிகழ்வு. இதற்கு வந்து நாம் தமிழர் கட்சி முழுமையாக ஆதரவு தெரிவிக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே திருச்செந்தூர்ல அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கல் இறக்கி இந்த பனையேறிகளுக்கு அவர்களுடைய உரிமை போராட்டத்துல ஆதரவாக இருந்திருக்காரு. பனையேறிகளுக்கு மட்டும் இல்ல, உரிமைகள் எங்கெங்கெல்லாம் அடக்கி ஒடுக்கப்படுதோ அந்த மக்களுக்கான போராட்டத்துல நாம் தமிழர் கட்சி என்றைக்கும் உறுதுணையாக அவர்களின் உரிமையை மீட்பதற்கு ஆதரவாகவும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.